Welcome to the world of fun. Chutty chutty, let's all run. Paatu vilayattu, happy smiles, enga world life fun for miles. Welcome to the world of fun. Chutty chutty, let's all run. Paatu vilayattu, happy smiles, enga world life fun for miles.
Hi little stars, இன்னைக்கு நம்ம நம்பர்ஸ் கற்றுக்க போகிறோம் from 1 to 10, that too with cute little animals. வாங்க ஒரு அழகான நேச்சர் ட்ரிப் போல போகலாம். And we will count together one by one. இப்போ பாருங்க, பச்சை மேடையில் ஒரு மென்மையான சிறிய முயல் தாவி குதிக்கிறது. அது சூரியனை கண்டதும் மகிழ்ச்சியாக ஆடி குதிக்கிறது. ஒன்று முயல். ஸோ இங்க எத்தனை முயல் இருக்கு? ஒரே ஒரு முயல் இருக்கிறதுனால ஒன்று. ஓகே குட்டீஸ். நாய்க்குட்டிகள் பந்து விளையாடி கொண்டு இருக்கின்றன. அவை ஒருவருக்கொருவர் பின்னால் ஓடி மகிழ்ச்சியாக விளையாடுகின்றன. ஸோ இப்போ இங்க எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாமா? ஒன்று, இரண்டு. ஸோ மொத்தம் இரண்டு நாய்க்குட்டிகள். அப்ப நம்ம எப்படி சொல்லலாம்? இரண்டு. இப்போ அடுத்ததா பூனைகள் இருக்கின்றன. அவை நிறமுள்ள நூற்பந்துகளுடன் சுழன்று சிரித்து கொண்டு விளையாடுகின்றன. இப்போ எத்தனை பூனைகள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாம். ஒன்று, இரண்டு, மூன்று. ஸோ மொத்தம் மூன்று பூனைகள் உள்ளன. அப்ப எப்படி சொல்லலாம்? மூன்று. அடுத்ததா நீச்சல் குளத்துல வாத்துக்கள் உலாவிக் கொண்டு இருக்கின்றன. அவை நீரில் துள்ளி விளையாடுகின்றன. இப்ப எத்தனை வாத்துக்கள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஸோ மொத்தம் நான்கு வாத்துக்கள் இருக்கு. அப்போ எத்தனை வாத்துக்கள் இருக்கு மொத்தமா? நான்கு. அடுத்ததா என்ன இருக்கு? தாவி குதிக்கும் தவளைகள். அவை தண்ணீரில் இருக்கும் தாமரை இலைகளின் மீது ஒருவருக்கொருவர் குதிக்கின்றன. இப்போ எத்தனை தவளைகள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மொத்தம் ஐந்து தவளைகள் இருக்கு. அப்போ மொத்தம் எத்தனை தவளைகள் இருக்கு? ஐந்து. இப்போ அடுத்ததா சிட்டுக்கள் வட்டமா சுற்றி நடனமாடுகின்றன. அவை தங்கள் சிறு கால்களால் பூமியை தொட்டு மகிழ்கின்றன. இப்போ எத்தனை சிட்டுக்கள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. மொத்தம் ஆறு சிட்டுக்கள் இருக்கு. இப்போ எத்தனை சிட்டுக்கள் இருக்கு? ஆறு.
இப்போ அடுத்ததா பச்சை புல்வெளியில் 7 சிறிய ஆட்டுக்குட்டிகள் ஓடி விளையாடுகின்றன. அவைகளை பார்க்க மட்டுமே மிகவும் இனிமையாய் உள்ளது. இப்போ எத்தனை ஆட்டுக்குட்டிகள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாமா? 1, 2, 3, 4, 5, 6, 7. மொத்தம் 7 ஆட்டுக்குட்டிகள் இருக்குது. இப்போ எத்தனை ஆட்டுக்குட்டிகள் இருக்குது? 7. இப்போ அடுத்ததா இந்த மரங்கள்ல எத்தனை குரங்குகள் இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணலாமா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஸோ மொத்தம் 8 குரங்குகள் துள்ளி விளையாடி கொண்டு மரத்திலிருந்து மரத்திற்கு தாவுகின்றன. இப்ப மொத்தம் எத்தனை குரங்குகள் இருக்கு? 8. இப்ப நம்மளுக்கு தூரத்துல குதிரை குட்டிகள் ஒரே வரிசையில நடக்கின்றன. அவைகள் மெல்ல மெல்ல புனித பாதையில் பயணம் செய்கின்றன. இப்ப எத்தனை குதிரை குட்டிகள் வராங்கன்னு பார்க்கலாமா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. மொத்தம் 9 குதிரை குட்டிகள் இருக்குது. இப்ப நீங்க சொல்லுங்க, எத்தனை குதிரை குட்டிகள் உள்ளன? 9. இப்போ கடைசியா வானத்தை பாருங்க, எத்தனை பறவைகள் பறக்குதுன்னு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மொத்தம் எத்தனை பறவைகள்? 10 பறவைகள் வானத்துல பறக்குது. சூப்பர் குட்டீஸ், நீங்க 1 முதல் 10 வரை அட்டகாசமா கத்துக்கிட்டீங்க. அடுத்த தடவையும் இனிய பயணத்துல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.